வணக்கம் உறவுகளே, இன்றைய கிறிஸ்டியில் நாங்கள் பார்க்கக்கூடிய விடயம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, கசூரினா கடற்கரையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த கசூரினா கடற்கரையினுடைய அற்புதம் என்ன, அதனுடைய கிறிஸ்டி என்ன அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் இன்றைக்கு பார்க்க போகிறோம். இலங்கையில் வந்து வடமாகாணத்தில் யாழ்ப்பாணத்தில் தான் இருந்து 20 கிலோமீட்டர் தொலைவில் தான் யாழ் மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா காரைநகர் பிரதேச சபை எல்லைக்கு உட்பட்ட பகுதியில் தான் காரைநகர் ஊரில் தான் இந்த கடற்கரை வந்து அமைந்திருக்கிறதா. தினமும் வெளிநாட்டு உல்லாச பயணிகளை வந்து தென்னிலங்கை மக்களையும் கவர்ந்த மக்கள் வந்து போகும் ஒரு பிரதானமான ஒரு சுற்றுலா தலமாக தான் இது இந்த கசூரினா கடற்கரை வந்து இருக்கிறதா. பிரபலமானதற்கு காரணங்கள் இங்கு அளவான அலையுடன் வந்து சரிவு குறைவான கடல் மண்ணும் அமைந்திருக்கிறதால கடல்ல வந்து குளிப்பவர்களுக்கு வந்து இது இதமான ஒரு அனுபவமாக இருக்கிறதால தான் இங்கு அதிகமான சுற்றுலா பயணிகள் வந்து செல்கிறார்கள்னு சொல்லலாம். கடற்கரை மண் பரப்பில் பார்த்தீங்கன்னா அழகிய வடிவங்களில் வந்து சிப்பி சங்கு, கடற்கல் போன்றவை வந்து கிடக்கும் என்பதால இங்க வரக்கூடிய இந்த உல்லாச பிரயாணிகள் வந்து அதன் நினைவாக வந்து இதெல்லாம் வந்து சேகரித்து செல்வார்களாம். 2004 தான் சுனாமியின் போது தான் இந்த கடற்கரை பிரதேசம் முற்றாக நீரால் வந்து நிரம்பியது. இருந்தாலும் வந்து யாருக்குமே சேதங்கள் இல்லை. அதனால் தான் இந்த கடற்கரைக்கு மிக அருகில் அமைந்துள்ள ஈழத்து சிதம்பரம் எனப்படும் காரைநகர் சிவன் கோயிலில் தேர் திருவிழாவில் வந்து ஏராளமான மக்கள் வந்து பங்கேற்கிறார்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த கடற்கரையில் நின்று பார்க்கும் போது ஆங்கிலேயரால் வந்து பல நூற்றாண்டுகளுக்கு முன் வந்து கடற்போக்குவரத்து அடையாளமாக கட்டப்பட்ட கலங்கரை விளக்கம் எனப்படும் வெளிச்ச வீடு கூட காணப்படுகிறதாம். கசூரினா என்பதற்கு சவுக்கு மரம் என்ற அர்த்தம் இருப்பதாகவும் சவுக்கு மரங்கள் நிறைந்து காணப்படும் பகுதியாகவும் இந்த கடற்கரை வந்து காணப்படுவதால் தான் இந்த பெயர் வந்து ஏற்பட வந்து காரணமாக இருந்தது எனவும் கூறுகிறார்கள். யாழ்ப்பாண மாவட்டத்தில் பிரதான சுற்றுலாத்துறை வருவாய்களுக்கு வந்து கசூரினா கடற்கரை வந்து மிகவும் முக்கியமான பங்கு வகிக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இன்றைய கிறிஸ்டியில் பார்த்தீங்கன்னா கசூரினா கடற்கரையை பற்றி ஒரு சுவாரஸ்யமான கிறிஸ்டியை நாங்கள் பார்த்திருப்போம். இந்த கிறிஸ்டி வந்து உங்களுக்கும் பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு கிறிஸ்டியின் வாயிலாக உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி.